அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TMR VALLALAR RAMALINGAM. நாம் தற்பொழுது வள்ளலார் இயற்றிய திரு அருட்பெருஞ்ஜோதி அகவலில் இரண்டாவது இரண்டு அடிகளான அருட்சி நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்ஜோதி என்ற வரிகளுக்கான உரையினை பார்ப்போம் வாருங்கள்.
அருட்சிவ நெறி. அருள் என்பது தயவு. தயவு என்பது கடவுள் தயவு மற்றும் ஜீவ தயவு என இருவகைப்படும். இங்கு ஜீவ தயவு என்பதே அருள் என்பதற்கு பொருளாக இருக்கின்றது.“தன் சத்தியளவு உயிர்க்கு உபகரித்தல், ஆன்ம நேய தயா விசாரத்தோடு இருத்தல், அந்நிய ஜீவதோஷ விசாரம் கனவிலும் செய்யாதிருத்தல் போன்றவை ஜீவதயவாகும். என்று திருவருட்பா உரைநடை நூலில் பக்கம் நானூற்று பதினாறு இல் வள்ளலார் கூறுவார். நம்மை சுற்றியுள்ள பிற உயிர்களுக்கு நம்மால் முடிந்தவரை உதவி செய்ய வேண்டும். அதாவது அவைகளுக்கு மனிதர்களின் உதவி தேவைப்படுகின்றது என்ற நிலையில் மட்டும் அவைகளின் தேவையறிந்து உதவி செய்யவேண்டும். மனித ஜீவனைத் தவிர மற்ற ஜீவன்கள் அனைத்தும் கடவுள் தயவில் வாழ்கின்றன. எனினும் நமது முன்னிலையில் அவைகள் துன்பப்படுவதை பார்க்கும்போது அவைகளுக்கு நம்மால் முடிந்த உதவியினை செய்யவேண்டும்.
ஆன்ம நேய தயா விசாரணை என்பது எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற சிந்தனையில் நமது சொல்லும் செயலும் இருக்க வேண்டும். இந்த உலகமெல்லாம் வாழும்படி பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்நிய ஜீவ தோஷம் கனவில் கூட விசாரிக்க நினைக்கக்கூடாது.
மனித ஜீவன்களைத் தவிர மற்ற உயிர்கள் எல்லாம் நமக்கு அந்நிய ஜீவன்களாகும்.
அந்த அந்நிய ஜீவன்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று நாம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையால் இறைவனிடம் வேண்டுதல் மட்டுமே வைக்க முடியும். அதனை நடைமுறையில் நாமே மேற்கொள்ளக்கூடாது. அப்படி மேற்கொண்டால் முடியவும் முடியாது.
ஏனெனில் அந்நிய ஜீவன்கள் எல்லாம் கடவுள் தயவில் மட்டுமே இவ்வுலகில் வாழ்கின்றன. நாம் நமது வீடுகளில் நமது உணவிற்காக அல்லது சுயநலத்திற்காக வளர்க்கும் மிருகங்கள், பறவைகள் ஆகியவை இதில் அடங்காது.
மனிதன் தமது உணவிற்காக இவைகளை வளர்ப்பது கொடிய பாவச் செயலாகும்.
மனிதனது முயற்சிகள் இன்றி தங்களுடைய முழு சுதந்திரத்துடன் இவ்வுலகில் வாழுகின்ற உயிரினங்களே நமது அந்நிய ஜீவன்களாகும். இதற்கு உதாரணமாக காட்டிலே வாழக்கூடிய விலங்குகள், ஊர்வனங்கள், பறவைகள், கடல்வாழ் உயிரினங்கள் இவைகளை சொல்லலாம். இவைகளுக்கு ஏற்படுகின்ற வாழ்வாதாரத் தடைகள் மற்றும் இன்னல்கள் இவைகளை நினைத்து நாம் விசாரணை மேற்கொள்ளத் தேவையில்லை. நாம் அவைகளின் சுதந்திரத்தில் எவ்விதத்திலும் குறுக்கிடவும் கூடாது. கடவுளின் தயவுப்படி அவைகளின் சுகதுக்கங்கள் இவ்வுலகில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு புலியானது தமது பசிக்காக அங்குள்ள ஒரு மானை அடித்துத் தின்கிறது. இது எவ்வகையில் நியாயம் அல்லது அநியாயம் என்று நாம் விவாதிக்கக்கூடாது. சிவ என்பதற்குப் பொருள் அனாதியாய் மலமில்லாத சர்வ வல்லமையுடையது.
என்று திருவருட்பா உரைநடை நூலில் பக்கம் முன்னூற்று எண்பத்து ஐந்தில் வள்ளலார் கூறுகிறார். தோற்றமும் முடிவும் இல்லாத, ஆணவம், கன்மம், மாயை என்கிற மும்மலங்களும் இல்லாத எல்லா செயல்களும் செய்யவல்லதாய் உள்ளது சிவ என்பதாகும். இப்படிப்பட்ட எல்லாமுடைய சிவத்தை சிந்தையில் வைத்து ஜீவதயவான அருளுடன் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அருட்சிவ நெறி எனப் பெயர்.
அருட்பெருநிலை ஆண்டவரின் சோதனை என்பது நம்மை மரணமடையச் செய்விப்பதுதான். அதுபோல் ஆண்டவரிடமிருந்து பெறுகின்ற அருள் எப்படிப்பட்டது என்றால், மரணத்திற்கு மாறாக மரணமிலா பெருவாழ்வை அளிப்பதுதான். இறைவனின் அருளால் நாம் பெறுகின்ற நிலை என்பது கடவுள் நிலையறிந்து அம்மயமாதலாகும். அதற்குதான் அருட்பெருநிலை எனப் பெயர். அருட்சிவபதி தோற்றமும் மறைவுமற்ற, மலங்கள் முற்றிலும் அற்ற, எல்லாமுடைய சிவ என்பதே பதியாக கடவுளாக உள்ளது. ஆகவே அதற்கு சிவபதி எனப் பெயர். மேற்காணும் மரணமிலா பெருவாழ்வை நமக்கு அருளுகின்றமையால் அருட்சிவபதி எனப் பெயர். உலக மக்களாகிய நம்மில் யார் ஒருவர் மேற்குறித்த அருட்சிவ நெறியைச் சார்ந்து அதன் மூலம் அருட்பெரும் வாழ்வை அடைகின்றார்களோ அவர்களுக்கு அருட்சிவபதிதான் அருட்பெருஞ்சோதியாகும். ஒரு மனித தேகத்தை கற்பனையாக உருவகம் செய்து அதற்கு சிவா என்று பெயர் வைத்து அதனை ஒரு கற்பனைக் கடவுளாக ஏற்பாடும் செய்து அக்கடவுளுக்கு சிவ என்கின்ற மந்திரத்தைக் கூறி அவ்வுருவம் உண்மையாக இருப்பது போல் காண்பிப்பது சைவ சமய மரபு.
சைவ சமய சிவபதிக்கும் இங்கு வள்ளற் பெருமான் கூறும் சிவபதிக்கும் வித்தியாசங்கள் உண்டு. சமயத்தில் உள்ள சிவா என்பது ஒரு கற்பனை கதாபாத்திரம். சமயங்கள் மதங்கள் அனைத்தும் பொய் என்று கூறும் சுத்த சன்மார்க்கம். வள்ளலார் கூறும் சிவபதி என்பது எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை குறிக்கும். நாம் இதுவரை திரு அருட்பெருஞ்ஜோதி அகவலில் அருட்சிவ நெறி, அருட்பெருநிலை, அருட்சிவபதி ஆகிய சொல்லிற்கான உரையினை பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் தொடர்ந்து உரையினை பார்ப்போம். இதுவரை அகவல் உரையினை கேட்ட உங்கள் யாவருக்கும் நன்றி. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.